காற்று வாங்க போனேன், வேத்து போய் வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், கருகி போய் வந்தேன். ஜூஸ் வாங்க போனா அந்த ஓனர் என்ன ஆனா?
பாம்பு புத்துக்குள்ள பால் ஏன் ஊத்துறோம்? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம இந்துக்கள் பாம்பை தெய்வமா வழிபடுறது வழக்கம். இதனால பாம்பு புத்துல பால் ஊத்துறது, முட்டை வைக்கிறது போன்ற வழக்கங்கள் பல நூறு ஆண்டு காலமா இருந்து வருது. ஆனா பாம்பு முட்டையும் பாலையும் குடிக்காது என்றது நவீன அறிவியல் கூற்று. நம் முன்னோர்கள் எதற்காக பாம்பு புற்றுக்குள் பாலை ஊத்துனாங்க? வாங்க பார்க்கலாம். ஆதி காலத்துல மனிதர்களை விட பாம்புகள் தான் அதிகமா இருந்தது. இதனால மனிதர்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்க, அதனால பாம்பு தெய்வமாக்கி வணங்க ஆரம்பிச்சாங்க. கொல்ல வேண்டாம் அப்படின்னு எண்ணி அதோடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில ஈடுபட்டாங்க. பொதுவா புற்றுல இருக்கும் பெண் பாம்பு தன்னுடைய உடல்ல ஒரு வகையான வாசனை திரவத்தை அனுப்புமா. அதை நுகர்ந்து கொண்டுதான் ஆண் பாம்பு பெண் பாம்பை தேடி வருமா. பெண் பாம்பு வெளியிடும் வாசனை ஆண் பாம்பிடம் செல்லாதவாறு தடுத்துட்டாலே போதும், பாம்போட இனப்பெருக்கத்தை பெரிதளவுல குறைத்திடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதை அறிஞ்ச ஆதி தமிழன் பாலையும் முட்டையும் புற்றுல ஊற்ற தொடங்கினா. இதன் மூலமா தான் முட்டையிலும் பாலிலும் இருந்து வரும் வாசனை பெண் பாம்பில் இருந்து வரும் வாசனையை கட்டுப்படுத்தியிருக்கு. பாம்பின் இனப்பெருக்கமும் குறைஞ்சிருக்கு.
ஏண்டி, ரொம்ப நாள் வாழணும்னா என்ன பண்ணணும்?
கல்யாணம் பண்ணிக்கணும்டி.
கல்யாணம் பண்ணா ரொம்ப நாள் வாழலாமா?
இல்ல இல்ல, ரொம்ப நாள் வாழணுங்கிற ஆசையே போயிடும். என்னடி முறைக்கிற? உன்னெல்லாம் பிறக்கும் போதே புறக்குழியில கல்ல கட்டி.